வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுதா வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பா, அதாவது வானிலை ஆய்வு நிறுவனம் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கு வங்கக்கடல்ல, அதாவது அந்தமான் தெற்கு பகுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுவதாகவும், அது 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், பிறகு அது தென் மேற்கு வங்கக்கடற் பகுதியை நோக்கி நகர்ந்து மேலும் தீவிரமடையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு நிகழ்வு. அது நாளை உருவாகிறது. அப்ப இப்ப எங்க இருக்குன்னா, அது மலேசியா கடந்து சுமத்ரா தீவு அருகே மலேசியாவிற்கும் இந்தோனேஷியாவிற்கும் இடைப்பட்ட கடற்பகுதியில நீடித்துக் கொண்டிருக்கு காற்று சுழற்சியா. இது நாளை அந்தமான் தெற்கு பகுதிக்கு வந்து தென்கிழக்கு வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியை நாளை உருவாகுது. மேலும் ஒன்று அவங்களே தெரிவித்திருக்கிறது என்னன்னா, ஏற்கனவே இலங்கையின் தெற்கு புறம் வழியாக குமரிக்கடல் வழியாக லட்சத்தீவு பகுதியில் அரபிக்கடல் போய் லட்சத்தீவு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, அது மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இது ரெண்டு தான் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இது இல்லாம இன்னொன்று புதிதாக உருவாகியிருக்கு. இலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக 3 தினங்களுக்கு முன்பே உருவானது. 19ஆம் தேதியே உருவாயிடுச்சு. இப்போ அது இன்றைக்கு ஒரு தாழ்வு நிலையாக உருவெடுத்திருக்கு. இலங்கைக்கு தெற்கு புறத்துல உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு தென்கிழக்கே தெற்கு புறத்துல இலங்கையை ஒட்டிய வங்கக்கடற்பகுதியில மற்றும் அதனை ஒட்டி அப்படியே என்ன செய்யும்னா தெற்கு புறமா வந்து மன்னார் வளைகுடாவோட தெற்கு பகுதி வரைக்கும் வந்து மழைப்பொழிவை நீங்க அந்தமான்ல உருவாகி தமிழ்நாடு வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிகழ்விற்கு முன்பே இப்ப இலங்கைக்கு அருகே உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு 3 நாட்களுக்கு கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென்கடலோரத்திற்கும் கன மிக கன மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும். அதே நேரத்துல சென்னை உட்பட ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு கன மிக கனமழை பொழிவு இருக்கும். தென்கோடி மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் கன மிக கனமழை பொழிவு இருக்கும். தென்கோடி ஆகிய நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, திருநெல்வேலி மாவட்ட, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, இங்கெல்லாம் மிக கனமழை அதிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கு.
மாஞ்சோலையில சும்மா சாதாரணமே ஒரு நிகழ்வு இருந்தாலே 25 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். தென்கோடி மாவட்டங்கள், திருநெல்வேலி, மேற்கு தொடர்ச்சி மலை, குறிப்பா காக்காட்சி, மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதி 25க்கு மேல இருக்கும். கண்டிப்பா நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. தென் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழை பொழிவு கொடுக்க போகுது. ஆங்காங்கே மிக கனமழை பொழிவு கொடுக்க போகுது. டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவு கொடுக்க போகுது. ஆங்காங்கே மிக கனமழை பொழிவு கொடுக்க போகுது. இது உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கனமழை பொழிவும், குறைந்தபட்சம் மிதமானது முதல் சற்று கனமழை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கு.
Okay sir. இந்த மழையோட தீவிரம் வந்து அதிகமாகும் போது இந்த காற்றோட அந்த தன்மை வந்து எப்படி இருக்கும் சார்? இப்பவே நம்மளால வந்து அந்த குளிர்காற்று வந்து தாங்கிக்க முடியாத அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. சோ அது எந்த நிலையில இருக்கும்?
கண்டிப்பா அதாவது இன்றைக்கு சென்னைக்கு கொடுக்கக்கூடிய குளிர்காற்று, அதாவது இலங்கை அருகே இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது மியான்மர் அதாவது வட துருவத்திலிருந்து ரஷ்யா, சீனா வழியாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக மியான்மர் வழியாக வரக்கூடிய அந்த குளிர்காற்று வங்கக்கடல்ல இறங்கி ஒடிசா, ஆந்திர பிரதேசம் வருது. அதனை ஒட்டி உள்ள ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் திருவள்ளூர், சென்னைக்கு அதிகமான ஒரு குளிர்காற்று நுழைகிறது. இப்போ அதிகமான குளிர்காற்று. கடந்த ஒரு நிகழ்வு வந்த பொழுதும் கடுமையான குளிர்காற்று, பெரிதா மழை இல்லை, தூறல் சாரலோட குளிரை அதிகமா கொடுத்துட்டு போடுச்சு. ஆனா இந்த நிகழ்வு அப்படி இல்லை. இன்றைக்கு மட்டும்தான் குளிரும், அவ்வப்பொழுது லேசான மழையும் கொடுக்கும். நாளை கொஞ்சம் குளிர் குறையும், மழை கூடும். நாளை மறுநாள் குளிர் முற்றிலுமாக விலகும், மழை கூடும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை இருக்க போகுது. சென்னை கொண்டு வந்து சென்னை வரைக்கும் கொண்டு வந்து ஏற்றும். ஆனால் கொஞ்சம் குளிர் இருக்கும். ஏன்னா பெரிய ஒரு நிகழ்வா நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்து காற்றை கொண்டு வரல, கொஞ்சம் குளிர் இருக்கும். ஆனால் இந்த அளவிற்கு குளிர் நாளை இருக்காது. நாளை மறுநாள் மேலும் குளிர் குறைந்து நாளைக்கு விட நாளை மறுநாள் மழைப்பொழிவோட அளவு கூடும் சென்னைக்கு.
சார், அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல வந்து அதிகமா தமிழகத்துல புயல் ஏற்பட்டிருக்கு. சோ இப்பவும் சென்னியார் புயல் வந்து உருவாக்குறதா சொல்லியிருந்தீங்க. அந்த புயல் வந்து இப்போ எந்த நிலைமையில இருக்கு சார்?
அது அந்தமான் தெற்கு பகுதி இந்திராமுனை அருகே வந்து சுமத்ரா தீவை ஒட்டிய பகுதிக்கு வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியை நாளை தான் உருவாகும். அங்கே நாளை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாவதற்கு முன்பே இலங்கை அருகே தற்பொழுது கீழடுக்கு சுழற்சி உருவாகி தாழ்வு நிலை உருவாகிட்டு, அது நாளை நாளை மறுநாள் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட இலங்கை அருகே உருவாக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. அப்ப இலங்கை அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இன்னும் அறிவிக்கல. ஆனால் உருவாயிடுச்சு. நாளை உருவாகியதாக அறிவிக்கலாம். ஏன்னா உருவாயிடுச்சு, இப்ப திடீரென்று உருவாயிருக்கு. நாளை உருவாகியதாக அறிவிக்கலாம். அப்ப ரெண்டு நிகழ்வு, ஒன்று இலங்கைக்கு தெற்கு புறம் உருவாகி மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கு புறம் வரைக்கும் போய் நிலை கொள்ளக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, தெற்கு அந்தமான் பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி. 22ஆம் தேதி அந்த தாழ்வு பகுதி உருவாகி 23ஆம் தேதி ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகி 24ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி டிப்ரெஷன் ஆகி 25ஆம் தேதி ஒரு டீப் டிப்ரெஷன் ஆகி 26ஆம் தேதி சென்னியார் புயலா உருவெடுக்குது.
அது வரைக்கும் மெல்ல மேற்கு நோக்கி வரும். நேரடியாக 9 வட அச்சரேகையில நேரா மேற்கு நோக்கி இலங்கையை நோக்கியே வரும். அப்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா ஒட்டி இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து இரண்டும் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இது ஒரு தனியான ஒரு நிகழ்வாக இலங்கை கடந்து தமிழ்நாட்டை நோக்கி வர வாய்ப்பு இருக்கு. அது தனியாகவும் வர வாய்ப்பு இருக்கு. ஆக எது எப்படியோ ரெண்டு நிகழ்வு ஒன்றிணைந்து வருவதற்கே கூடுதல் வாய்ப்பு. எல்லா உலக மாதிரிகளும், எல்லா உலக நாடுகளோட வல்லரசுகளோட மாதிரிகளுமே இது தமிழ்நாட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே விலகி போகும் அப்படின்னு சூப்பர் புயலா கூட போகும், 175 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலா கூட ஆந்திர பிரதேசம் போகும் என்று சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 24ஆம் தேதி உருவாகி 25, 26 தேதிகளில் மேலும் தீவிரமடைந்து மண்டலமாக இருந்து தீவிரமடைஞ்சு அது தென்மேற்கு வங்கக்கடலை அடையும்னு தான் சொல்லியிருக்காங்க. அது தமிழ்நாட்டை கடக்கும், எங்க கடக்கும் அப்படிங்கிறதும் அவங்களும் இன்னும் முடிவு பண்ண முடியல. அந்த அளவிற்கு ஒரு சிக்கலான ஒரு நிகழ்வாக இது இருக்கு. காரணம், இந்த இலங்கை அருகே உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது தீர்மானிக்கப்படும். அதனால இலங்கை அருகே உருவாகக்கூடிய நிகழ்வு மேற்கு நோக்கி கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கே அதிக மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது புயல் சென்னியாராக உருவானாலும் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது அது 100 கிலோமீட்டருக்கு வேகத்துக்கு எடுத்தால் கூட நெருங்கும் பொழுது படிப்படியா செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ ஒரு வெல்மார்க் லோ பிரஷரா தான் தமிழ்நாட்டை கடக்கும். நிறைய மழை பொழிவை தரக்கூடிய நிகழ்வாக தான் தமிழ்நாட்டை கடக்கும். தமிழ்நாட்டிற்கு புயல் அச்சம் வேண்டாம், நிறைய மழை தரும் என்பதை மட்டும் நாம் நினைவில் கொள்ளணும், அவ்வளவுதான்.
சார், இப்போ வந்து 2 நிகழ்வு நடக்கிறதா சொல்லியிருந்தீங்க. அந்த 2மே ஒரே நேரத்துல வந்தா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பாதிப்பு வருமா சார்?
அதாவது ரெண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து புயலாகி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது மீண்டும் செயலிழந்துடும். ஆனா செயலிழந்து ஒரு தாழ்வு பகுதியாகத்தான் வந்து கரையை கடக்கும். இல்லைன்னா ஒரு டிப்ரெஷனா தான், ஒரு டீப் டிப்ரெஷனாவோ டிப்ரெஷனா தான் கிடக்கும். காற்று பாதிப்பு இருக்கவே இருக்காது. சும்மா சாதாரண ஒரு காற்றா தான் இருக்கும், லேசான ஒரு காற்றா. மழை பொழிவு கண்டிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கும் அப்படியே கடலூர், விழுப்புரம் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு கூடுதலாக தெரிகிறது. இலங்கை நிகழ்வு தனியாக வந்தால் இன்னும் இலங்கை அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கு. திங்கட்கிழமைக்கு உள்ளரையே இது நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் போலதான் தெரிகிறது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், இன்னும் வடகடலோரத்துக்கு கூட நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் தான் தெரியுது. திங்கள் செவ்வாய்க்குள்ளரே அந்த நிகழ்வு இங்க நெருங்கி வருவதற்குள்ளரே இந்த நிகழ்வு இலங்கை அருகே இருக்கிற நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விடும் என்று தெரிகிறது.
சார், இந்த நிகழ்வு எல்லாமே வந்து டிசம்பர் மாசத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருமா? ஏன்னா டெல்டா மாவட்டங்கள்ல வந்து டிசம்பர் மாசத்துல பல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு இப்போ அதுக்கான திட்டங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. சோ அது டிசம்பருக்குள்ள முடியுமா? இல்ல டிசம்பர் மாதத்துல எந்த ஒரு அரசியல் நிகழ்வுமே பண்ண முடியாத லெவலுக்கு மழை பொழியுமா?
அதாவது இப்போ இந்த நிகழ்வு, இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வை 29ஆம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுக்கும். 29ஆம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. ரெண்டு நிகழ்வுமே இப்போ இலங்கையில் இருக்கிறது திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை வரை மழைப்பொழிவு கொடுக்கும். 24ஆம் தேதி 25ஆம் தேதி வரைக்கும். அடுத்த நிகழ்வு இணைந்து வந்தாலும் இணையாமல் தனித்தனியாக வந்தாலும் 29ஆம் தேதி வரை தமிழ்நாட்டுக்கு மழை இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கேப் கொடுத்து 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை அடுத்த நிகழ்வு அது வந்துட்டு இருக்கு. அதோட ஈர்ப்பின் காரணமா தான் விடுபட முடியாம இப்ப சுமத்ரா தீவு அருகே இருக்கு. அது வந்து எங்க இருக்குன்னா அந்த மலேசியாவுக்கு கிழக்கே இருக்கு. அது எல்லாமே ஒரு இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால விடுபடாம இருக்கு. இப்போ இங்க நிகழ்வு உருவாகும் பொழுது இலங்கை அருகே இருக்கிற நிகழ்வு இதெல்லாம் சேர்ந்து ஒன்றிணையும் பொழுது விடுபட்டு வந்துவிடும். அதனால அடுத்த நிகழ்வு அதுக்கு பின்னாடியே வருது. அது எங்க இருக்குன்னா தென்சீன கடற்பகுதியில இருக்கு. தாய்லாந்து வளைகுடாவை நெருங்கிடுச்சு. அதுவும் 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். அப்புறம் கடல் வெப்பம் கொஞ்சம் குறையும். ஏன்னா இந்த நிகழ்வெல்லாம் வரும் பொழுது கடல் வெப்பம் குறையும். அப்போ புயல் வாய்ப்பு இல்லை. ஒரு தாழ்வு பகுதியாக இலங்கை அருகே வந்து தென் மாவட்டங்கள் வழியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் சிறு நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வகையில டிசம்பர்ல நிகழ்வுகள் இருக்கு. கிறிஸ்துமஸுக்கு பின்னும் இருக்கு, ஜனவரிலையும் நிகழ்வு இருக்கு.
அதோட அந்த தன்மை எப்படி இருக்கும்? இது வந்து விட்டு விட்டு வந்துட்டு போக, இதுக்கு முன்னாடி வந்திருந்த மாதிரி விட்டு விட்டு வந்துட்டு போகுமா? இல்ல வெளியே வர முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு கனமழை இருக்குமா?
அதாவது இன்றைய மழைப்பொழிவு சென்னையில குளிர் இருக்கிற காரணத்தினால எப்பொழுதாவது மழை வரும், பெரும்பாலும் குளிரா இருக்கும். இன்னைக்கு இன்றிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் கன்னியாகுமரி உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கன மிகன மழைப்பொழிவு உண்டு. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் உண்டு. இன்றைய விட தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நாளையும் நாளைய மறுநாளும் கூடுதல் மழை இருக்கு. அது வந்து விட்டு விட்டு தான் மழை வரும், தொடர்ச்சியா பெய்யாது. ஏனென்றால் நிகழ்வு தொலைவில் இருக்கு. இலங்கைக்கு தெற்கே தென்கிழக்கே இருக்கு. கிட்டத்தட்ட இலங்கைக்கும் தெற்கே தான் இருக்கு. அதனால கிழக்கு காற்று நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் காற்றை ஏற்றும் பொழுது இரு காற்று இணைவினாலதான் மழைப்பொழிவை கொடுக்குது. நிகழ்வு ஏதோ அருகில் இருந்தா தான் தொடர் மழைப்பொழிவை கொடுக்கும். நெருங்கி வந்தால் அதிகம் தொடர்ச்சியான மழைப்பொழிவை கொடுக்கும். இப்போ என்னன்னா விட்டு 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 மழைப்பொழிவை கொடுத்துட்டே இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஓரிரு மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. நாளை இடைவெளி குறையும், நெருக்கமா அடிக்கடி மழை வரும் நாளைக்கு. நாளைய மறுநாள் விட்டு விட்டு மழையாக மாறிவிடும் சென்னைக்கு. சென்னையை விட அதாவது திருவள்ளூருக்கு குறைவா இருக்கும். ஆனா சென்னைக்கு தெற்கே வர வர மழைப்பொழிவோட அளவு கூடும். சென்னையை விட செங்கல்பட்டு கூடுதலாக இருக்கும். செங்கல்பட்டை விட விழுப்புரம் கூடுதலாக இருக்கும். விழுப்புரத்தை விட கடலூர் புதுச்சேரி கூடுதலாக இருக்கும். புதுச்சேரியை விட மயிலாடுதுறை மற்றும் கடலூர் புதுச்சேரியை விட மயிலாடுதுறை கூடுதலாக இருக்கும். மயிலாடுதுறை விட காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூருக்கும் கூடுதலா இருக்கும். அதை விட புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்துக்கு கூடுதலா இருக்கும். அதை விட தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, மதுரை இந்த மாவட்டங்களுக்கு நிறைய மழை. அதுலயும் நம்பர் 1 நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை.
ஓகே. அந்த இடங்களுக்கு வந்து அதிகமான கனமழை ஆபத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு இல்லையா?
உள் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. உள் மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மழை கிடைக்கும். அது சனி ஞாயிறு. இன்றைக்கு தென் மாவட்டங்கள்ல திண்டுக்கல், கரூர், திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுக்க போகிறது. மணப்பாறைக்கு தெற்கே திருச்சி மாவட்டத்துக்கும் கொடுக்க போகுது. ஆங்காங்கே கொடுக்கும். இன்னைக்கு நீங்க நல்ல மழையை நாளை, நாளை மறுநாள் திங்கட்கிழமை எதிர்பார்க்கலாம். சனி ஞாயிறு திங்கட்கிழமை எதிர்பார்க்கலாம். அடுத்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து அதோட மழை தொடர்ச்சி தீவிரம் எல்லாமே முடிவு செய்யலாம். ஆகவே மழை வந்து கொஞ்சம் நிறையவே இருக்கு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும்.
ஓகே சார், நன்றி சார், நன்றி.
நன்றி, நன்றி.